கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்ய கிருபையும் அடையவும் தைரியமாய் கிருபாதண்டையிலே சேரக்கடவும். ஹல்லேலூயா. நாம் இரக்கத்தை பெறவும், தேவனுடைய இரக்கம் எப்பொழுதும் நம் கூடவே இருக்கிறது. ஏனென்றால் அவர் சிலுவையின் மூலமாக, அந்த மரணத்தின் மூலமாக நம்மை இப்பொழுது பிதாவோடு எப்பொழுதும் ஒரு தாய் தன் பிள்ளையோடு எப்படி நெருங்கி இருக்கிறது போல, தகப்பன் எப்படி இருக்கோ அதே போல நம் தேவனை இப்பொழுது நம்மோடு நெருங்கி இருக்கிறார். ஆக அவருடைய இரக்கத்தை நாம் பெற்றுகிறோம். ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்ய கிருபையும் அடையவும். அவருடைய நம்முடைய நேரத்தில் நமக்கு பாருங்க, சூழ்நிலைகள் எத்தனையோ சூழ்நிலைகள் இருக்கு. ஆனாலும் அந்த நேரத்தில் பாருங்க, கர்த்தருடைய கிருபை ரொம்ப முக்கியம். அந்த கிருபையை அடைய வேண்டும் என்றால் அவரை நாம் அதிகமாக நேசித்து அவருக்குள்ளே நாம் வர வேண்டும். அவரை நாம் அதிகமாக தேட வேண்டும். அப்பொழுது அது நமக்குள்ளே வந்து சகாயம் செய்ய கிருபை அவர் நமக்கு செய்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற எத்தனை மனிதர்கள் இருந்தாலும் நீங்கள் வெளியே போகும்போது உங்களுக்கு கண்களிலே தயவு கிடைக்கும், கிருபை கிடைக்கும். ஆ ஒரு நாளும் குறைவு இருக்காது. தைரியமாய் கிருபாதண்டையிலே சேரக்கடவும். அவருடைய அவர் கூட பழைய ஏற்பாடில் எப்படி தேவனோடு நெருங்க முடியாது. ஆனால் இப்பொழுதும் பாருங்க, நாம் எப்பொழுதும் அவரோடு அண்டையில் இருக்கலாம். ஏனென்றால் இப்பொழுது நமக்கு உள்ளே அவர் வந்துவிட்டார். இப்பொழுது நாம் நேசிப்பது நமக்குள்ள அவர் இருக்கிறார். அந்த உயிரை கொடுத்த அந்த தேவன் இப்பொழுது நம்மளை ஆட்கொண்டு கொண்டு இருக்கிறார். நீங்கள் தேடுதான், அதான் ரொம்ப முக்கியம். தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் கண்டடைவீர்கள். தேவன் சொல்லுகிறார், ஒவ்வொரு நாளும் உனக்கு நான் சகாயம் செய்ய நான் காத்து கொண்டிருக்கிறேன். ஆகையால் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆகையால் அவர் அண்டையிலே சேர ஒவ்வொரு நாளும் நீங்கள் மனதை வந்து எப்படி நீங்கன்னா, சில நேரத்தில் நீங்கள் வந்து கஷ்டம், ஐயோ நான் இப்படி பண்ணிட்டேனே அப்படி பண்ணிட்டேனே, எப்படி நான் போவேன் தேவனிடத்தில், இந்த குற்ற உணர்வுகள் நீங்கள் இருக்கிறதுனால தான் தேவனை விட்டு நீங்கள் விலகி போகிறீங்க. நீங்கள் தேவனுக்குள்ளே வரும் பொழுது, ஆ தேவனுக்குள்ளே இருக்கும் பொழுது இந்த குற்ற உணர்வு அவர் அவர் உங்களை பாவங்களை சுத்திகரித்து மீண்டும் அவர் ஏற்றுக்கொள்கிறார். பாவ அறிக்கை செய்யும் பொழுது நீங்கள் வந்து விடுங்க. ஏன்னா இப்போ அவருடைய இரத்தத்தினாலே நீங்கள் மீட்டெடுக்கப்பட்டீர்கள். நீங்கள் இப்பொழுது நீதிமானாக இருக்கிறீர்கள். ஆக நீங்கள் அதை பற்றி கவலாங்க. மனிதனாக இருக்க சில நேரங்களில் தவறு வரும். ஆனாலும் அந்த தவறுகளை எல்லாம் நீக்கி என் தேவன் உங்களுக்கு உங்களை மீட்டெடுக்கிறார். ஆக நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாது. அவர் உங்களுக்குள்ளே இருந்து ஞானத்தை கொடுப்பார், அவர் அறிவை கொடுப்பார். நீங்கள் இன்னைக்கு ஒரு தவறு பண்ணிட்டா என்ன அந்த தவறு நீங்கள் பண்ணுவீங்களா? பண்ண முடியாது. கர்த்தர் எனக்குள்ளே இருக்கிறார் என்று நீங்கள் ஒரு விசுவாசிக்கும் பொழுது உங்களுடைய மனம் உங்கள் தவறு அந்த நோக்கி போகாது. வேறு எந்த கால் நோக்கி போகாது. உங்களை நோக்கி தவறே வராது. முதல்ல அதை அதை நீங்கள் நினச்சிக்காங்க. ஏனென்றால் தேவனுக்குள்ளே நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு குறைவு இருக்காது பாருங்கள். அதனால தான் சொல்ல, என் இரக்கத்தை பெற பெற்றுக்கொள், ஆ ஏற்ற சமயத்தில் சகாயமும் பெற்றுக்கொள், ஆ ஆ தைரியமாக என்னிடத்துல வா அப்படின்னு இன்று அவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பில் நான் அதிகமாக தியானிக்கிறது இதுதான். அவர் நம்ம எப்படி நேசிக்கிறார் பாருங்க. அவர் சொல்றார், நான் உனக்கு சகாயம் பண்ண ரெடியாக இருக்கிறேன், ஆ உனக்கு ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கிறேன், நான் உனக்கு இரக்கத்தை தர ரெடி, நீ என்னிடத்துல வா, என்னிடத்துல கேளு, மனிதனை நம்பி ஓடாத, ஆ நேரத்தை எனக்கு செலவு பண்ணி நான் உனக்கு காட்டுவேன், உனக்கு என்ன வேலையோ அதை தயவை உண்டு பண்ணுவேன், நீ போகிற இடமெல்லாம் உனக்கு தயவு கிடைக்கும், கண்களிலே ஆ தயவுக்கு உண்டாகும், ஏனென்றால் நீ என்னை நோக்கி இருக்கிறாய், ம் இந்த அண்ட சராசரியை படைத்தவன் நான், ஆகையால் நீ என்ன வேலை வேணுமோ என்னதை உனக்கு முடிக்கணுமோ, மனிதனுடைய கண்களில் தயவு கொடுக்கிற தேவன் உங்களுக்குள்ள இருக்கிறார் பாருங்க. அப்பொழுது நீங்க தைரியமா கிருபை தான். நீங்க வந்து என்னன்னா, மக்களுடைய ஒரு குற்ற உணர்வு இருக்கு. இந்த குற்ற உணர்வு தான் தேவனிடம் நெருங்க மாட்டேங்குது. எனும் அது நீ தேவனிடத்தில் அறிக்கை செய்து மீண்டும் அந்த தவறை நீங்க பண்ணா பண்ணாதங்க. திரும்ப திரும்ப அதை பண்ண முடியாது. உங்களுக்கு மனசு வரக்கூடாது. ஏனென்றால் தேவன் உங்களை விசுவாசிக்கிறார் என்று நீங்கள் ஆரம்பித்து விட்டாலே உங்களுக்கு அந்த எண்ணம் வராது. ஆகவே அந்த மாதிரி எண்ணங்களை விட்டு தேவனுக்குள்ளே வாங்கள். அவர் உங்களுக்கு இரக்கத்தையும் சகாயம் செய்கிற தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். புதுசா வந்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிச்சாங்க. தொடர்ந்து நம்முடைய கர்த்தர் உன்னை தினமும் தேடி என்ற தலைப்பை நாம் தியானிக்கிறது. அவர் நம்மை எப்படி நேசிக்கிறார், அவர் நமக்கு எப்படி கூட இருக்கிறார், அவர் நம்மை எப்படியெல்லாம் அரவணைக்கிறார், நமக்கு எப்படியெல்லாம் ஆசீர்வதிக்கிறார், நம்ம எப்படியெல்லாம் ஐஸ்வர்யத்தை நமக்கு தருகிறார், இதைத்தான் தியானித்து கொண்டு வருகிறோம். ஆகையால் கர்த்தர் நமக்குள்ளே எப்படி இருந்து செய்கிறார் என்று நீங்கள் தொடர்ந்து கேட்கும் பொழுது உங்களுடைய மனம் மறுரூபமாகும், உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாகும். நீங்கள் நினைத்ததெல்லாம் வாழ்க்கையில் எல்லாத்தையும் வெற்றியாக மாறுவீங்கள். உங்களுக்கு சோ நீங்கள் சோர்ந்து போக மாட்டீங்க. படிப்படியாக முன்னேறி போங்க. பக்கத்தில் இருக்கவங்களே பார்த்து உங்களுக்கு பொறாமைப்படுற அளவுக்கு நீங்கள் முன்னேறுங்க. தேவனுக்குள்ளே இருங்க. ஓகே, இந்த இரக்கத்தை தருகிற தேவனும் ஒத்தாசை தருகிற தேவனும் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.